அவர் ஒரு கடவுள் தாங்க. அவரோட பாட்டு ரொம்ப அருமையா இருக்கும். எனக்கு பிடிச்ச அதுல சொக்கந்தங்கம் பாட்டுலயும் சரி, இன்னொரு பாட்டுல அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவரே, ஒரு துணிய போல குணம் படைச்ச உள்ளவரே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சொந்தம் உண்டது சொன்னது யாரு, அது மன்னவன் பேரு, இங்க விஜயகாந்த் அண்ணனின் பேரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அற்புதமான பாடல்களை அவர் வந்துட்டு எல்லாருக்குமே கொடுத்தாரு. அது சின்ன காட்சி தான். அது வந்து அந்த பாடல்கள் வேற யாருன்னா நடிச்சிருப்பாங்கன்னா அந்த பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? அதுக்கப்புறம் லவ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த பாட்டு, அதுலயே இன்னொரு பாட்டு, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்துல சேல அது விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்கள் மிக அற்புதமா இருக்கும். அந்த பாடல்கள் எனக்கு புல்லரிக்குது அந்த பாடல்கள் பாடும்போது.